சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. சபரிமலையில முதன் முதல்ல பரசுராமர் தான் சாஸ்தா கோவிலை எழுப்பினாரு. அப்போ தர்ம சாஸ்தாவோட விக்கிரகத்தை அவர் அங்க பிரதிஷ்டை செஞ்சாரு. அவதார நோக்கமாக மகிஷி சம்ஹாரம் முடிஞ்சதும் சின் முத்திரையை காட்டி யோக பட்டம் தரிச்சு தவ கோலத்துல அமர்ந்த ஐயப்பன் தவத்தோட நிறைவா பரசுராமர் அமைத்த தர்மசாஸ்தா விக்கிரகத்துல ஐக்கியமானாரு. அதுக்கப்புறமா சின்முத்திரை காட்டி யோக பட்டத்தை தரிச்சு அமர்ந்த நிலையில இருக்கிற ஐயப்பனோட வடிவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆதி காலத்துல பரசுராமர் பிரதிஷ்டை செஞ்ச சாஸ்தாவோட வடிவிற்கு ஆண்டுக்கு ஒரு முறை மகர சங்கராந்தி அன்னைக்கு மட்டுமே வழிபாடுகள் நடத்தப்பட்டது. ஐயப்பனோட வடிவம் அமைஞ்சதுக்கு அப்புறமா மாத பூஜைகள், மண்டல பூஜைகள், மகர விளக்கு பூஜைகள் இதெல்லாம் தொடங்கப்பட்டது. அதனாலதான் இன்னைக்கும் சபரிமலையில மகர சங்கராந்தி தரிசனம் ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. ஐயப்பன்னு சொன்னதும் சின்முத்திரை காட்டி யோகப்பட்டம் தரிச்சு அமர்ந்திருக்கிற வடிவம் தான் நிறைய பேருக்கு நினைவுக்கு வரும். ஆனா அவர் 4 விதமான ஆசனங்கள் அமர்ந்து 4 வகையான முத்திரைகள் காட்டுபவர்னு சொல்லுது பூதநாததோ பாக்கியானம். தியான பிந்து ஆசனத்துல அபய சின்முத்திரை தரித்தும், கிருக நாரிய பீட ஆசனத்துல யோக பிராண முத்திரையுடனும், குதபாத சிரேஷ்டாசனத்துல அபான பந்த முத்திரையோடையும், அஷ்டகோண சாஸ்தா பீடத்துல யோக பத்ராசனத்திலையும் வீற்றிருந்து அருள் கொடுக்கிறார் ஐயப்பன். ஹரிஹர புத்திரனாகிய மணிகண்டனுக்கு ஐயப்பன்ற பேர் வந்ததோட காரணமா ஒரு வரலாறு சொல்லப்படுது. பந்தளராஜனுக்கு மகனா வளர்ந்த மணிகண்டன் அவதார நோக்கம் முடிச்சு பந்தளராஜனை விட்டு பிரியதுக்கான நேரம் வந்தது. அந்த சமயத்துல கலங்கி நின்ற தன்னோட வளர்ப்பு தந்தை கிட்ட, நான் இனி வனத்துலதான் வாசம் செய்வேன், என்னை பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கல்லும் முள்ளும் நிறைஞ்ச காட்டு வழியா தான் வரணும், வழி தெரியாம நீங்க திணறாம இருக்கிறதுக்காக கருடன் உங்களுக்கு வழி காட்டுவான்னு சொல்லி விடை பெற்றுட்டு போனாரு. தன்னோட மைந்தன் மணிகண்டனை பாக்குறதுக்கு போறப்பெல்லாம் பந்தளராஜன் காடு மலைகள் இது எல்லாத்தையும் கடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாரு. அப்பந்தான் ஐயனே அப்பனே இது எல்லாத்தையும் அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இணைஞ்சு ஐயன் அப்பன் அப்படின்னு சேர்த்து ஐயப்பன் ஆகணும்தான் சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.